தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாட்டில் தண்ணீர் பற்றாக்குறை தீர்க்க புதிய திட்டம். ஆர்ஓ பிளான்ட் மூலம் ராட்சச நீர் தொட்டியில் தண்ணீர் நிரப்பப்பட்டு மாநாட்டு திடலில் தொண்டர்கள் உட்கார்ந்த இடத்தில் இருந்து தண்ணீர் அருந்துவதற்கு ஏதுவாக திட்டப்பணிகள் தீவிரம். மாநாட்டில் மொத்தம் தொண்ணூறு பாக்ஸ்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு பாக்ஸில் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் நபர்கள் அமர்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை தீர்ப்பதற்காக பத்தாயிரம் அடிக்கு மேற்பட்ட நிலத்தில் இருந்து அடியில் பைப்புகள் போடப்பட்டு எழுநூற்று ஐம்பது குழாய்கள் அமைக்கப்பட்டு காலை முதல் மாலை வரை தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் வழங்குவதற்கு புதிய திட்டம் செய்துள்ளனர். மாநாட்டு திடலை தற்போது அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு செய்தார். மேலும் மாநாட்டு திடலை சுற்றி பார்க்கிங் மற்றும் சாலைகளில் ஐந்தாயிரம் லிட்டர் சின்டெக்ஸ் தொட்டிகளில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட சின்டெக்ஸ் தொட்டிகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது.
இங்கே இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. இவர் தான் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னா சார். கண்ணன் வந்து சும்மா செக்யூரிட்டி தான் சார், அவரோட மேனேஜர். அவர் நம்ம என்ன சொல்கிறோம், மாநாடு வரைக்கும் வேணாம் சார், நீங்கள் அஞ்சாம் தேதி முடிச்சு கொடுக்கணும் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அது சாருக்கு தெரியும். உங்களுக்கு தான் இன்ஃபர்மேஷன் அனுப்பி விட்றேன், குரூப்லேயும் ஆட் பண்ணுறேன், பார்க்க மாட்டீங்க. சார் பாருங்க, இங்கே தான் இருக்காங்க, ஸ்டேஜில் தான் இருக்காங்க, பாருங்க. இல்லை, அவங்க எங்ககிட்ட ரீசன் சொல்றது என்னன்னா, மழை பெய்யுது எடுக்கிறதுன்னு சொன்னாங்க. அவர் வந்து செக்யூரிட்டி. ட்ரோன் ஷாட் ஏதோ கேட்குறாங்க. மீடியா நேற்று தான் எடுத்தாங்களா?
நேற்று நிறையா எடுத்திருந்தான் பாளையங்கோட்டை.
ஆ, ட்ரோன் ஷாட் எதுவும் எடுத்தாங்களா?
நேற்று இடத்துல இருக்காங்க நிறைய.
எடுத்தவங்க இருக்காங்களா?